டியூப்பில் வந்து ஏதாவது பிளாக் இருக்கா இல்லை ஒரு சில கிருமிகள் நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பையில் இருந்தாலும் கூட மலட்டுத்தன்மை வந்து ஏற்படும் எந்த ஒரு கர்ப்பப்பையும் வந்து நம்மளுக்கு எடுத்தோடனே இது வந்து மலட்டுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லிட முடியாது பிசிஓடி பிரச்சனை இருக்கிறப்போ நம்மளுக்கு இந்த முட்டையை சுற்றி நீர் போர்த்துப்போம் அப்படி நீர் போர்த்துக்கிறப்போ என்ன ஆகும்னா கரெக்ட் டைம் நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகாது ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாலே அது பிளண்டட் அத வச்சு நம்மளால வணக்கம் ஆறு ஷெர்பல் இருந்து டாக்டர் தேவி சரவணியா பேசுறேன் இன்னைக்கு இப்ப பெண்களுக்கான மலட்டுத்தன்மை பெண்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க அதனால் சைக்கலாஜிக்கலாகவும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பாங்க இந்த குழந்தையின்மைக்கு காரணம் என்ன எப்படிலாம் நம் எதனால நம்மளுக்கு குழந்தையின்மை நம்மளுக்கு உருவாகுது பீரியட்ஸில் ரெகுலர் இருக்கா ஓவம் சரியாக நம்மளுக்கு முதிர்ச்சி அடையலையா ஓவம் கரெக்டான டயத்துக்கு நம்மளுக்கு வரலையா இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது இல்லை நம்மளுக்கு டியூப்பில் வந்து ஏதாவது ப்ளாக் இருக்கா இல்லை ஒரு சில கிருமிகள் நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பையில் இருந்தாலும் கூட மலட்டுத்தன்மை வந்து ஏற்படும் எப்படிலாம் நம்மளுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை ஏற்படுது அதற்கான தீர்வுகள் பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம் முதல் பொதுவாக வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை அதனுடைய நேச்சர் பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பேர் உருவாக்குது தான் அதோடைய நேச்சர் ஸோ அதனால் எந்த ஒரு கர்ப்பப்பையும் வந்து நம்மளுக்கு எடுத்தோடைய இது வந்து மலட்டுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லிட முடியாது பெண்களுக்கு முக்கியமாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து உருவாகிறதுக்குரிய முதன்மை காரணம் என்னென்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலர் இருக்காது ஒரு சில பேர்த்துக்கு பிசிஓடி பிரச்சனை பிசிஓடி பிரச்சனை இருக்கிறப்போ நம்மளுக்கு இந்த கரு முட்டையை சுற்றி நீர் கோர்த்துக்கும் அப்படி நீர் கோர்த்துக்கிறப்ப என்ன ஆகும்னா கரெக்ட் டைம் நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகாது கரெக்ட் டைம் நோவுலேஷனும் நம்மளுக்கு நடக்காது அதனால நம்மளுக்கு டிலே ஆகி டிலே ஆகி நம்மளுக்கு சைல்டு பர்தும் நம்மளுக்கு டிலே ஆகும் கன்சீவ் ஆகிறது தான் நம்மளுக்கு டிலே ஆக ஆரம்பிக்கும் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கருமுட்டையை சுற்றி நல்லா நீராக அவங்களுக்கு கோர்த்துக்கிடுச்சு அப்படின்னா கருமுட்டையை வந்து வளர விடாது முதிர விடாது நல்ல முதிர்ந்த கருமுட்டையோடு தான் போய் நம்மளுக்கு விந்தணுக்கள் வந்து நம்மளுக்கு சேர்ந்து நம்மளுக்கு கருவாக நம்மளுக்கு உருவாகும் ஆனால் நம்மளுக்கு அந்த கருமுட்டை நம்மளுக்கு போதுமான அளவு ஒரு ரெண்டரை சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு அது வளர்ச்சி அடையலை அப்படின்னா அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான் ஸோ அது வந்து நம்மளுக்கு பயனற்ற தான் நம்மளுக்கு இருக்கும் அது வெடிச்சு வெளியே வந்தாலும் கூட அது நார்மலான ஒரு சைஸ் இல்லை அது அதுக்கு நார்மலான ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாலே அது பிளண்டட் தான் அது அதை வச்சு நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அது நம்மளுக்கு செக்ரிட் ஆகி வந்தாலும் கூட பயனற்றதாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும் இப்போது அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு முழுமையான அளவு நம்மளுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிக்கணும் அந்த கருமுட்டை வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும் பொட்டன்ஷியலாகவும் இருக்கணும் ஒரு கருவை உருவாக்கக்கூடிய தன்மையை ஃபுல்லாக அனைத்தையுமே உள்ளடக்கி இருக்கணும் அந்த கருமுட்டை அப்போது ஆரோக்கியமான கருமுட்டை இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான குழந்தை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்போது அந்த கருமுட்டை வந்து ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக அவங்களுக்கு மாதம் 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 சில பேர்த்துக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக ஆகிடும் ஆனால் கருமுட்டை வந்து சுத்தமாகவே வெளிப்பட்டிருக்காது வெறும் எண்டோமெட்ரியம் லைனிங் மட்டும் சில பேர்த்துக்கு ஷெட் ஆகிட்டே இருக்கும் அனோவிலேஷன் சொல்லி கருமுட்டை வந்து முதிர்ச்சி அடையாமையே ஒரு சில பேர்த்துக்கு உள்ளுக்குள்ளேயே புதஞ்சே இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை வந்து இருக்கும் நம்ம வந்து மாதம் மாதம் தலைக்கு ஊற்றிக்கிறோம் தலைக்கு ஊற்றிக்கிறோன்னு சொல்லுவாங்க பீரியட்ஸ்லாம் ரெகுலர்தான் இருக்குது ஆனால் கன்சீவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க கரெக்டாக அவங்களுக்கு அந்த ஃபாலிகுலர் ஸ்டடி இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓவம் வந்து அவங்களுக்கு வளர்ந்துருக்காது ஓவம் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருக்காது கரெக்டான சைஸ்க்கு வளர்ந்துருக்காது அப்படியே சில பேர்த்துக்கு வளர்ந்துருந்தாலும் கரெக்டான டயத்துலேயோ அது வெளி வந்திருக்காது வெளியே வராமல் அப்படியே நம்மளுக்கு திருப்ப அது ஓவ்வரிக்குள்ளேயே அது அமைங்கி நின்றுக்கும் இது மாதிரி இருந்தாலும் இல்லை செல்ஃப் டிஸ்ட்ரிக்ஷன் ஆகிடுச்சுனாலும் சில பேர்த்துக்கு வந்து ஓவுலேஷன் நடக்காமல் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போது இதுக்கு வந்து நல்லா முட்டை நல்லா பலமாக்குறதுக்கு நல்லா முதிர்ச்சி அடைகிறதுக்கு நம்ம பீரியட்ஸ் டைம் கரெக்டாக எள்ளுருண்டை அதுக்கு தான் நம்ம சாப்பிடுவோம் எள்ளுருண்டை நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஏஜ் அட்டென்ட் பண்ணுறப்ப கொடுப்பாங்க பார்த்தீங்களா அதெல்லாம் எதுக்குன்னா கருமுட்டை நல்லா வளர்க்கும் கருமுட்டை நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும் ஸோ இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு ஊற வச்சு அதோடைய தோலை மட்டும் நல்லா உரிச்சு ஒரு நாலஞ்சு பருப்பு வேணா சரி நம்ம நைட் படுக்க போகிறப்ப நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் கருமுட்டை நம்மளுக்கு நல்லா முதிர்ச்சி அடையும் ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம் கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் மருந்து எடுத்து சில பேர்த்துக்கெலாம் வந்து எக் எக்ரோத்துக்கு மெடிசன்ஸ் எடுப்பாங்க எக் எக்ரோத் மெடிசன்ஸ் எடுத்தும் கருமுட்டை வந்து சரியான அளவு வளர்ச்சி இல்லை ஃபாலிகுளா அடி பார்க்குறப்போ வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி அதனாலையே வந்து டிப்ரெஷனாக இருப்பாங்க அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு ஆறு ஷெர்கல் ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து நல்ல முழு முது முழு அளவில் உங்களுக்கு கருமுட்டையை வந்து நல்லா வளர வைக்கும் ரிப்பீட்டடாக நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்க்குறப்போ தாராளமாக அங்கே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு கருமுட்டை வளர்ந்து வருது அப்படின்றது அதே மாதிரி இந்த கிராம்பு இருக்கு இல்லையா ஒரு அஞ்சு கிராம்பு துண்டு எடுத்து லைட்டாக தட்டி போட்டு அதை வந்து ஒரு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை கஷாயம் மாதிரி நம்ம எடுத்து குடிச்சிட்டு வந்தாலும் எக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக நம்மளுக்கு வளரும் நிறைய பேர் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும் பார்த்திங்கன்னா தினசரி டீ குடிக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு இல்லாட்டி மூணு துண்டு கிராம்பை வந்து தட்டி டீ குடிக்கிறப்போ அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வாங்க கிராம்புடைய கண்ட் உடம்புல வந்து சேர சேர பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு ஓவலேஷன் நம்மளுக்கு ப்ராப்பராக நடக்கும் ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னா சொன்னாங்க ஏன்னா அந்த டிபின்றதுனால சதர் வந்து மாத்திரையாக தர வைக்க முடியாது ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும் ஃபஸ்ட் கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் கட் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதனால தான் நான் யோசிச்சேன் யோசிச்சுட்டு ஆமாம் அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெல்த் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்காங்க அப்படின்னா

इधर को मोशन कोल्ड हाइट करते हुए इधर पर मोशन करते और हम लोग करते लॉस लॉस अब प्रो पीरियड सबको वाली वाली दिनों इंटर पीरियड सबको पेन दर्द फर्स्ट डे को टाइम में दर्द आज होता है हमारी दर्द होता है बॉडी टाइम में सब दर्द हो रहा है आरुष हर्बल हॉस्पिटल சிறப்பு சிகிச்சைகள் சைனசைடிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் வறுமன் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் பைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் आरोपल हास्पिटल अड्रंबर सिक्स वीरू टवर जवाहरलाहरू सालेका चेन्नई ट्रिपल जीरो थ्री टू कॉल जीरो